ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தோம்னாக்க குரு வக்ரகதி நிலையில் அழைக்க போறார். இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும், அது என்ன மாதிரியான மாற்றங்களை தரும், ஆமா என்ன விதமான புது முயற்சிகளை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க இப்ப அக்டோபர் 9ஆம் தேதி இதிலிருந்து அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதி அடைகிறார், வக்ரவ நிலை அடைகிறார். எங்க அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் வக்ரகதி நிலையை அடைகிறார். இப்பவும் அங்கதான் இருக்கிறார். இப்ப என்ன நடக்குதுன்னா கார்த்திகை ரோஹிணி அப்படிங்கிற இரண்டு நட்சத்திரங்கள்ல தான் அவர் வந்து வக்ரகதி நிலையை அடைய போறார். அப்ப இந்த வக்ரகதி நிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றத்தை தரும். சில பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும். சில ராசிகளுக்கு அடியோடு ஒரு புது மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த குரு வக்ர நிலை பெயர்ச்சியில இருக்குது. இப்ப இதை பத்தி விரிவா பார்க்கணும்னா குரு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிறது தனக்காரகர், புத்திக்காரகர், அதே நேரத்துல பெரும் பணத்திற்கு சொந்தக்காரங்கர், யோகத்தை வழங்கக்கூடியவர், தோஷத்தை நீக்கக்கூடியவர், எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கி நல்வாழ்வு அளிக்கக்கூடியவர், சிறந்த வழிகாட்டி அப்படின்னு பல்வேறு விதமான பரிமாணங்கள்ல குரு வேலை செய்கிறார். ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும் வீட்டுல அப்படின்னா குருபலம் அப்படிங்கிறது இருக்கணும். ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருபலம் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட குரு பகவான் நட்பு பகை பேதம் இல்லாமல் அனைவருக்கும் சர்வி சமமாக தன்னோட நிலையிலிருந்து மாறாமல் அனைவருக்கும் நற்பலனை வழங்கக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்ப வக்ரகதி நிலை அடைய போகிறார். இந்த 4 மாதங்கள், இந்த 4 மாதங்கள் அக்டோபர் 9 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் இந்த குரு வக்ர நிலையில இருக்கிறதுனால நடக்கும் அப்படிங்கிறத, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் தொடர்ச்சியா பார்ப்போம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கையில பார்த்தோம்னாக்க கும்பம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் 11வது ராசி அப்படின்னா கும்பம் தான். கும்பத்தோட ராசி அதிபதி யாருன்னா சனி பகவான். இப்ப சனி பகவான் எப்படி இருக்கிறாரு அப்படின்னா வக்ரகதியில சனி பகவான் இருக்கிறார். ஆனா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது குரு வக்ரம். சனி ஒரு பக்கம் வக்ரகதியில இருக்க, ராசிநாதன் வக்ரவ நிலையில இருக்க, இன்னொரு பக்கம் 2 உங்க ராசிக்கு 2 11 குரு பகவான் பாத்தீங்கன்னாக்க இப்ப வக்ரகதியில இருக்கிறாரு. எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்க ராசியிலிருந்து 4ஆம் இடத்துல போய் வக்ரகதியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. 4ஆம் இடத்துல வக்ரகதியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு நல்ல விஷயத்த செய்யுமா, இல்ல என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கையில முதல்ல ராசிநாதன் வக்ர நிலையில இருக்கிறது, ஏழரை சனி பாதிப்புல இருக்கிறது அப்படிங்கிறது கும்பராசிக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதே நேரத்துல 2 11 கூடையவர் 4ஆம் இடத்துல வக்ரதி இருக்கிறதுனால வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து, வருமானம் சார்ந்து இடமாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். சில பேருக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. வீட்டை மாத்திக்கலாம், வண்டி வாகனத்தை மாத்திக்கலாம். அடுத்து வீட்டுக்கு தேவையான செலவுகள் இந்த காலகட்டத்துல வந்து சேரும். அடுத்து பாருங்க, முதலீடு, வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயத்துக்காக வெளியூர் பயணங்களை மேற்கொள்றது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. அடுத்து பாருங்க, வருமானம். வருமானத்தை தேடி இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உண்டு. அப்ப உள்ளூர்ல இல்லாம கொஞ்சம் வெளியூர்ல வேலை கிடைக்கும். சில பேருக்கு வேலை டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் அப்படிங்கிற விஷயம்லாம் ஏற்படும். தொழில் சார்ந்த இடமாற்றம் ஏற்படும். இந்த காலகட்டத்துல கொஞ்சம் வெளியூர்ல இருக்கிறது தான் நல்லது. கொஞ்சம் இடமாற்றம் பண்ணி இருக்கிறது நல்லது. யாருக்கு அப்படின்னு கேட்டோம்னா கும்பராசி அன்பர்களுக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறார். அப்ப எண்ணம், சொல், செயல்ல கொஞ்சம் நெகட்டிவான அதிர்வலைகள் இருக்குது. நம்ம என்னதான் பாசிட்டிவா திங்க் பண்ணணும்னு நினைச்சாலும் நம்மளை சுத்தி நடக்கிற நிகழ்வுகள் அனைத்துமே கொஞ்சம் நெகட்டிவா இருக்குது, நம்மளை பாதிக்கிறது மாதிரி இருக்குது. அதனால நமக்கும் அது மாதிரி தாட்ஸு, எண்ணங்கள் வருது, அது சார்ந்த ஈடுபாடுகள் வருது, அது சார்ந்து பேசக்கூடிய சூழ்நிலை வருது. அப்ப ஒரு இடத்தை விட்டு இன்னொரு புது இடத்துல போய் வசிக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு சிறந்தது. அதே நேரத்துல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கொஞ்சம் வெளியில இருந்தா நல்லா இருக்கும், வருமானம் கூடுதலா கிடைக்கும். ஆமா, முயற்சி அதிகமாக நடக்கும், வருமானம் கூடுதலா கிடைக்கும், லாபங்கள் கூடுதலா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு கும்பராசிக்கு வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் இப்படி இருக்கு. எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு தீவிரம் இருக்கும். எப்போதும் சின்ன சின்ன முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்துல ஒரு தீவிர முயற்சி எடுப்பீங்க, சக்சஸ்ஃபுல்லா வெற்றி கிடைப்பீங்க. அப்ப என்னன்னா இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு வருமானத்தை எடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் சேமிப்பை உயர்த்தக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. ஆனா குரு வக்ரமா இருக்கிறதுனால இதுல கொஞ்சம் வேகமான செயல்பாடு இருக்கும். எப்படின்னா எடுத்தோம் கவுத்தோம்னு கொஞ்சம் அவசர அவசரமா செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அப்ப எதுலையும் நிதானமா இருக்கணும். வேலை, தொழில், பேசுறது, வார்த்தை பேசுறது, குடும்பத்துல பேசுறது, குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசுறது, இப்படிலாம் பார்த்தீங்கன்னா இதுல சாந்தமா அமைதியா என்ன தேவையோ அதை டிஸ்கஸ் பண்றது அப்படிங்கிறது நல்லது. கூடுதலான வார்த்தைகள், கூடுதலான பேச்சு இது வந்து கொஞ்சம் ஆபத்தை விளைவிக்கும். படிச்சு பார்க்காம சில இடங்களில் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்டேஷன் கையெழுத்து போடுறது, உத்தரவாதம் கொடுக்கறது, ஆமாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துக்கு பொருந்தாத ஒரு அமைப்பாக கும்பராசினியர்களுக்கு இருக்குது. அப்ப இதனால வீண் பழி, வீண் அவமானங்களை சந்திக்கிறது மாதிரி இருக்கும். உறவினர் விரோதங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால வீண் அலைச்சல்களும் ஏற்படும். அதனால உங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல 2 கிரகங்கள் வக்ரங்களின் பாதிப்பு இருக்கு, ஏழரை சனி பாதிப்பும் இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுமையாகவும் நிதானமாகவும் கைகொள்றது அப்படிங்கிறது ரொம்ப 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 அவசியம். அப்ப குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், சேமிப்பு சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்துல உங்களோட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனம் செலுத்தணுங்கிற அமைப்பு இருக்குது.
அப்ப இந்த அமைப்பை இந்த ஒரு 4 மாதங்கள் அப்படிங்கிறது கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. உங்களுடைய ராசி கும்பராசியா இருந்து லக்னம் வேறொரு லக்கணமா இருந்து குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறாரு அப்படின்னா அதீதமான முன்னேற்றம், இதுல பல்வேறு விதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில இருக்கும். ஓகேங்களா? கும்பராசி கும்ப லக்கணம் அப்படின்னா இப்படி ஒரு அமைப்பு. கும்பராசி வேறொரு லக்கணமாக இருக்குது அப்படின்னா அந்த லக்கணத்தின் அடிப்படையில லக்கணத்துக்கு என்ன மாதிரி அமைப்பு இருக்குங்கிறத பார்த்துட்டு இந்த கோச்சார பலனை நீங்க பார்க்கணும். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அப்ப 3 குடையவர் 5ல இருக்கிறதுனால முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். பூர்வீகம் சார்ந்த முயற்சி, குழந்தைகள் சார்ந்த முயற்சி, குழந்தைகளுக்காக எடுத்த முயற்சி, அதே நேரத்துல அவங்களோட உடன்பிறப்புகள் இவங்களோட இருந்த ஒரு விஷயங்கள்லாம் பூர்வீகத்துல இப்ப பாத்தீங்கன்னா பேசி ஒரு சமாதானம் அடைகிறது, அவங்களோட உதவிகளை பெறது, ஆமா கோவில் சார்ந்த விஷயத்துக்கு ஒற்றுமையா செயல்படுறது அப்படிங்கிற விஷயம்லாம் அந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து கூடுமான வரையும் வெளியூர் வெளிநாட்டுல வசிக்கிறது அப்படிங்கிறது கும்பராசிக்கு இப்ப இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லது. உள்ளூரை விட வெளியூர்ல இருக்கிறது தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதா இருக்கும். ஏன்னா இப்ப நடக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே சொந்த ஊர்ல சொந்த இடத்துல இருக்கணும்னா ரொம்ப கவனமாக இறை அனுகிரகத்தோட இருக்கணும். ஒரு நல்ல தசாபுத்தி இருக்குது அப்படின்னா ஓகே, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இடமாற்றி இருக்கிறது, புது அறிமுகம் தெரியாதவர்களோட புது நண்பர்களோட பழகி வெளியிடங்கள்ல வெளி மாநிலத்துல வெளியூர்ல வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா கொஞ்ச காலம் போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு உண்டு. எட்டுக்குடையவர் எட்டிலே ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நீண்ட நாளா முயற்சி செஞ்ச திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அது நவம்பர் 15க்கு பிறகு நீங்க எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி முயற்சிகள் எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு உங்களோட பிறப்பு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நடந்தேறும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. இருப்பினும் 2 கிரகங்கள் வக்ரகம் அடைகிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும், எண்ண ஓட்டத்துல கவனம் எடுத்துக்கணும், அதே நேரத்துல பணம் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும், தனக்கு வயது மூத்தவர்கள் மேல கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. அடுத்து உங்களுடைய ராசியில பாத்தீங்கன்னாக்க என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது, அது இருக்கலாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம், அதாவது பிறந்த இடம், குலதெய்வ வழிபாடு, குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது, குழந்தைகளோட ஆசைகளை நிறைவேற்றுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நீங்க செஞ்சுக்கலாம். நீண்ட நாள் வழிபாடு, கோயில் தலங்களுக்கு போக வேண்டி இருக்குது, வேண்டுதல் இருக்குன்னா அந்த காலகட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்து சதயம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, வருமானத்திற்காக இடம் விட்டு இடம் மாறுறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, அடுத்து நண்பர்கள் உறவுகள் சார்ந்த உதவிகளை பெறுறது. ஆமாம், மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய, மார்க்கெட்டிங் சேல்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், புத்திசாலித்தனமாக நுட்பமாக சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அதுலேயும் பேங்கிங் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா அனுகூலமாக இருக்குது. அடுத்து பாருங்க, புரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இடமாற்றம், வீடு எதுவும் மாற்றணும்னா மாற்றிக்கலாம். ஆமாம், வெளியூர் போகிறது, வெளிநாட்டில் போய் வேலைக்கு போகிறது, வேலை சம்மந்தப்பட்டு செய்கிறது, அரசு துறையில் வேலை பார்த்தா சிறு இடமாற்றம் நடக்கிறது. அதே போல் இந்த பிரைவேட் செக்டாரில் வேலை பார்த்தா கொஞ்சம் அலைச்சல் திருச்சலோட கொஞ்சம் வேலைகள் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ கும்பராசியை பொறுத்த வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வகையில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து திருச்செந்தூர் அப்படிங்கிறது நீங்க ஒரு முறையாவது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக போயிட்டு வரணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. வாழ்த்துக்கள்.